ஹாய் நண்பா நண்பீஸ், இந்த 8th pay commission விஷயமா ஒரு புதிய அப்டேட் அரசாங்க தரப்புலேருந்து அஃபிஷியலாக வெளியே வந்திருக்கு. என்ன அப்டேட்டு, இதனால் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுக்கு வந்து சாதகமாக பாதகமாக எல்லாமே டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்கலாம். மிஸ் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ பொதுவாக வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் வாங்குகிற சேலரியை வந்து அப்பப்போ வந்து திருத்துவாங்க. இதுக்காக வந்து ஒரு குழு இருக்குது. அந்த குழு வந்து ப்ரப்போசல் கவர்மெண்ட்டுக்கு அனுப்புவாங்க. இது வந்து 10 இயர்ஸுக்கு ஒரு வாட்டி இந்த ஊதிய குழுவை மாற்றுவாங்க. அப்படி தான் வந்து 2014ஆம் ஆண்டு 7th pay commission கொண்டு வந்தாங்க. அதை வந்து ஃபார்ம் பண்ணது பார்த்தீங்கன்னா 2016 ஃபார்ம் பண்ணாங்க. இது நடந்து கிட்டத்தட்ட வந்து 10 வருஷம் ஆயிருக்கு. இப்போ வரைக்கும் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய அந்த கடைநிலை ஊழியர்களுக்கான குறைஞ்சபட்ச மாச சம்பளம் பார்த்தீங்கன்னா 18,000 நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து 8th pay commission வந்துச்சுன்னா இந்த அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இந்த 7th பே கமிஷனில் ஒரு எம்ப்ளாயீஸோடைய குறைஞ்சபட்சம் ஊதியம் 7,000லேருந்து 18,000 உயர்த்தினாங்க. இதன் காரணமாக அந்த ஓய்வூதிய தொகையும் 2.57ஆக இன்க்ரீஸ் ஆச்சு. அதான் ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் சொல்லுவாங்க. மத்திய அரசு ஊழியருடைய குறைஞ்சபட்ச ஓய்வூதியம் பார்த்தீங்கன்னா 3,500லேருந்து 9,000 இன்க்ரீஸ் ஆச்சு. இந்த 7th பே கமிஷனில் ப்ரப்போசல் செய்யப்பட்ட அதிகபட்ச ஊதியமே 2,25,000 சொல்கிறாங்க. ஸோ முக்கியமாக இந்த கேபினெட் செயலாளர் ஆகட்டும், அப்புறம் அதே நிலையில் இருக்கக்கூடிய மற்ற ஊழியர்களுக்கு ஆகட்டும், மற்ற உயர் அதிகாரிகளுக்காகட்டும் 2,50,000லேருந்து சேலரி ஸ்டார்ட் ஆகும் சொல்கிறாங்க, ஆரம்பிக்கும். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய இந்த ஆண்டு சம்பளம் அதிகரி பார்த்தீங்கன்னா 3% இருக்குது. இது தவிர வந்து ஜனவரி 1 அப்புறம் ஜூலை 1ன்ட்டு 2 வாட்டி இந்த டிஎன்எஸ் அலவன்ஸ் வந்து வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. 10 இயர்ஸுக்கு ஒரு வாட்டி இந்த பே கமிஷன்லாம் ரிவைஸ் பண்ணுவாங்க. புதிய பே கமிஷன் வந்து ஃபார்ம் பண்ணுவாங்க. இப்போ 8th pay commission பார்த்தீங்கன்னா அந்த பரிந்துரைகள்லாம் 2026ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் அமல்படுத்த வேண்டியது அவசியம்னு ஏற்கனவே சொல்லியாச்சு. இப்போ இதற்கு என்ன பண்ணியாகும்னா, அந்த ஊதிய பரிந்துரை குழு வந்து அதை ஃபார்ம் பண்ணியாகணும். அது விஷயமா மத்திய அரசு எந்த பதிலும் இன்னும் கொடுக்காம இருக்காங்க. இது வரைக்கும் வந்து எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் இருக்காங்க. நேற்று வந்து இது விஷயமா ராஜ்யசபாவில் மத்திய அமைச்சரை வந்து ஒரு புதிய விளக்கம் கொடுத்துருக்காரு. 8th pay commission விஷயமா கொஸ்டின் ரைஸ் பண்ணாங்க. அதற்கு வந்து மத்திய நிதித்துறை இணையமைச்சரான பங்கஜ் சௌத்ரின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மத்திய அரசு ஊழியர்களுக்கு 8th pay commission அமைக்க கோரி கடந்த ஜூன் மாதம் 2 மனுக்கள் வந்திருக்கான். இருப்பினும் பார்த்தீங்கன்னா இந்த 8th pay commission form பண்ணுறது இது வரைக்கும் எந்த பரிசீலனையும் பண்ணலை, பரிசீலனையிலே இல்லைன்னு சொல்லிட்டாரு. இதனால் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான இந்த 8th pay commission form பண்ணுறதுக்கான முடிவு தற்போதைக்கு இல்லை அப்படின்னு தகவல் வெளியே வந்திருக்கு. ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து இந்த 8th pay commission விஷயமா எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுக்காததுனால மாநில அரசும் இதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. மாநில அரசும் இந்த ஊதியக்குழு அறிவிக்கும் நிலை இப்போதைக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க.
இப்போதைக்கு மத்திய அரசு வந்து இந்த 8th pay commission விஷயமா எந்த ஒரு அறிவிப்பும் வெளியிட ரெடியாக இல்லை. அதனால் ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் இந்த ஊதிய உயர்வு இப்போதைக்கு எதுவும் இல்லை அப்படின்னு தகவல் வெளிவந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம், டைம் இருக்குது. 2026-ஆம் ஆண்டு தான் வந்து ஃபார்ம் பண்ணி ஆகணும். ஏன்னா 2016-ஆம் ஆண்டு தான் 7th pay commission கொண்டு வந்தாங்க. அதன்படி வந்து 2026-ஆம் ஆண்டு தான் கொண்டு வரணும். இன்னும் கிட்டத்தட்ட 2 இயர்ஸ்க்கு டைம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே கண்டிப்பாக அனௌன்ஸ்மெண்ட் வெளியாகும். ஊதிய குழு வந்து பரிந்துரை பண்ணுவாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தான் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you நண்பர்களே.